கோயம்புத்தூரில் போலீஸ் அக்கா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தமிழக அரசாங்கம், குறிப்பாக காவல்துறை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போலீஸ் அக்கா அப்படிங்கிற திட்டம் இப்போது இன்றைக்கி நாமக்கல்லுலேயும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு மாவட்டத்துலேயும் போலீஸ் அக்கா அப்படிங்கிற திட்டம் செயல்படுத்தியிருக்காங்க. கோயம்புத்தூரில் இந்த போலீஸ் அக்கா திட்டத்துக்கு ரொம்பவே வரவேற்பு பொதுமக்கள் மத்தியில், கல்லூரி மாணவர்கள் மத்தியில், பள்ளி மாணவர்கள் மத்தியில் இருக்குது. அதே போல் நாமக்கல்லையும் இன்றைக்கி இந்த போலீஸ் அக்கா அப்படிங்கிற திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறதுனால மாவட்ட ஆட்சியரே இந்த திட்டத்தை ரொம்பவே பாராட்டி பேசியிருக்காரு. காவல்துறை ஒரு நல்ல முன்னெடுப்பான முயற்சியை இதை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க இந்த போலீஸ் அக்கா திட்டத்துக்கு. இந்த திட்டத்தில் யார் பயன்பெறுவா அப்படிங்கிறது இந்த பதிவு. போலீஸ் அக்கா அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான். இந்த போலீஸ் அக்கா அப்படிங்கிற இந்த திட்டம் குறிப்பாக கல்லூரி மாணவிகளுக்கு இந்த திட்டத்தில் பயன்பெறுறாங்க. இதில் வாரம் ஒரு முறை காவல்துறையில் பெண் போலீஸார் மாணவிகளோட கலந்துரையாடுறாங்க தனித்தனியாக. இதில் மாணவிகள் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை, ஸ்கூலில் பிரின்ஸிபல்கிட்ட, டீச்சர்ஸ்கிட்ட, கூட படிக்கிற நண்பர்கள்ட்ட சொல்ல முடியாத பிரச்சனை, மனதளவில் பாதிக்கப்பட்ட பிரச்சனை, பாலியல் ரீதியாக அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அதை கூட இந்த போலீஸ் அக்காட்ட ஒரு அக்கா மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அதனால தான் இந்த போலீஸ் அக்கா அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப்பு பிள்ளைங்களுக்கும் போலீஸுக்கும் வரணும் அப்படின்றதுனால இந்த காவல்துறையினர் இந்த போலீஸ் அக்கா திட்டத்தை முன்னெடுத்து நடத்துகிறாங்க. இதனால் மாணவிகளும் சொல்கிறாங்க, எங்களுக்கு பெற்றோர்கள்ட்ட கூட சொல்கிறதுக்கு சில விஷயம் நாங்கள் பயப்படுவோம். பேரண்ட்ஸ்கிட்ட இந்த மாதிரி ஒரு பையன் இப்படி பேசிட்டாம்மா, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் எங்களுக்கு தப்பாக அனுப்பிட்டாமான்னு சொல்கிறதுக்கு நாங்கள் பயப்படுவோம். ஆனால் இங்கே போலீஸ் அக்கா திட்டத்தின் மூலமாக போலீஸ் அக்காவே அவங்களே வந்து எங்கள்கிட்ட நேரில் எங்களை தனியாக கூப்பிட்டு எங்களை விசாரிக்கிறாங்க. உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லு, மன ரீதியாக உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, பாதிப்பு இருக்கா, உனக்கு யார்கிட்டையும் சொல்ல முடியலனாலும் சொல்லு, நான் உன் பேரை கூட நான் வெளியே சொல்ல மாட்டேன், உனக்கு என்ன தீர்வோ அதை நான் உனக்கு வந்து செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட ஒரு சகோதரி மாதிரி, அதான் அந்த திட்டத்துக்கு பெயர் போலீஸ் அக்கா, ஒரு அக்கா மாதிரி எங்களுக்கு அவங்க இருக்கிறாங்க. அவங்களும் அதிகாரத்தில் இருக்கிறதுனால நாங்களும் அவங்கள்ட்ட தைரியமாக எந்த பிரச்சனைனாலும் சொல்கிறதுக்கு எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. அதனால் இந்த திட்டத்துக்கு ரொம்பவே நாங்கள் வரவேற்பு நாங்கள் தெரிவிக்கிறோம். எங்கள் பிரச்சனையை நாங்கள் யார்கிட்ட சொல்கிறதுன்னு நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம். நண்பர்கள்ட்ட சொன்னால் அவங்க ஒரு 10 பேர்கிட்ட போய் சொல்லிடுவாங்க.
ஸ்கூலில் எங்கள் பிரச்சனையை சொன்னால் ஸ்கூலில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை தெரிஞ்சிடும், டீச்சர்ஸுக்கு தெரிஞ்சிடும். இப்படி சில சிக்கல்லாம் இருக்குது எங்களுடைய பிரச்சனைகளில் சொல்கிறதுக்கு வெளியே. அதனால் போலீஸ் அக்கான்ற திட்டத்தின் மூலமாக நாங்கள் காவல்துறையிலேயே, அதுவும் பெண் போலீஸார் எங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்குறது, விசாரிக்கிறது, எங்கள்கிட்ட பர்சனலாக ஒரு தனிப்பட்ட முறையில் என்னென்னலாம் நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லணுமோ அதை நாங்கள் வந்து எங்களுக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் பாதிப்பு வராத மாதிரி, எனக்கு குறிப்பாக எங்களுக்கு தனிப்பட்ட வகையில் எங்களுக்கு எந்த பாதிப்பும் வராத மாதிரி அவங்க வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வையும் அதுக்கான முடிவையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. அது ரொம்பவே எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரில் மாணவிகள் சொல்லியிருக்காங்க. இதே திட்டத்தை நாமக்கல்லையும் இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதனால் மாணவிகள், குறிப்பாக கல்லூரி பள்ளி மாணவிகளுக்கு இந்த போலீஸ் அக்கா திட்டம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.